இங்கே வந்து இருந்து போராடி கொண்டிருந்த காலகட்டத்திலே எங்களிடமிருந்து பறித்த ஆயுதங்களை கூட நான் ஒரு கடிதத்தில் அவருக்கு எழுதி, எங்களுக்கு இப்பொழுது இப்படி கஷ்டமாக இருக்கிறேன், எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எனவே எங்களுக்கு உதவ வேணும் என்ற பொழுது எங்களிடம் பறித்த ஆயுதம் மட்டுமல்ல மற்றவர்களிடம் பறித்த ஆயுதத்தையும் சேர்த்து எல்லாவற்றையுமே எனக்கு அனுப்பிவிட்டேன். அப்படி பொதுவாகவே அவர் என்னிலே ஒரு தனிப்பட்ட அன்பையும் மற்றது என்னிலே ஒரு நம்பிக்கையும் வைத்திருந்தார்.
Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
எம்ஜிஆருக்கு பிரபாகரன் கண்ணீர் அஞ்சலி கடிதம். தமிழக மக்களால் புரட்சித் தலைவர் என்றும் மக்கள் திலகம் என்றும் அழைக்கப்படும் முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனின் நினைவு தினம் தமிழ்நாடு முழுவதும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு விடுதலை புலிகளின் தலைவர் வே பிரபாகரன் எழுதிய கண்ணீர் அஞ்சலி கடிதம் ஒன்று இணையதளங்களில் உலா வர ஆரம்பித்திருக்கிறது. புரட்சித் தலைவருக்கு விடுதலை புலிகளின் கண்ணீர் அஞ்சலி என்ற அந்த கடிதத்தில், ஈழத்திலே தமிழினம் அனாதையாக ஆதரவின்றி தவித்துக் கொண்டிருக்கையில் உதவிக்கரம் நீட்டி உறுதுணையாய் இருந்த புரட்சி தலைவனே, தமிழீழ போராட்டத்திற்கு ஆதரவும் ஊக்கமும் கொடுத்த செயல் வீரனே, தங்கள் இழப்புகள் வேதனை சகதியில் இருக்கும் தமிழீழ மக்களின் மார்பில் தீ மூட்டுவது போல் இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சருக்கு தமிழீழ மக்கள் சார்பாகவும் தமிழீழ விடுதலை புலிகள் சார்பாகவும் கண்ணீர் அஞ்சலி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வே பிரபாகரன், தலைவர், தமிழீழ விடுதலை புலிகள் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தான் ஒரு முதலமைச்சர் என்ற ஒரு இதோட அவர் எங்களோட அந்த அதிகாரத்தோட பழகல, எங்களோட ஒரு உண்மையிலேயே ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு சொந்த சகோதரனை போல அவர் என்னோட பழகி. அவருடைய அந்த உதவிதான் அந்த காலகட்டத்தில் எங்களை இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு காரணமாக இருந்தது.